ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு தெரியும். 19th அன்னைக்கு வருது. 18ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கறது, என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கு, ஏகப்பட்ட பேரோட அனுபவங்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இல்லை எனக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் என்னென்னு சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணுங்க. அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் நவமூலிகைனா என்ன அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் கண்டிப்பாக போட்டு அனுப்பணுங்க. அது எக்காரணத்தை கொண்டும் மறக்காதீங்க, சரிங்களா? அதே போல் சகோதரி ஒருத்தங்க இன்றைக்கி அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நான் சொல்ல போகிற மெத்தட் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை இன்றைக்கி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். ஏன்னா இது 1ஆம் தேதி அன்றைக்கி பண்ணுறதுங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி பல பேரும் செஞ்சு அனுபவப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அந்த சீக்ரெட் மெத்தட் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துடலாங்க.
நவமூலிகை பூஜையில வந்து சிவானியோட, பட் சத்தியமா சொல்றேன், 2 நாளா என் பொண்ணு முகத்துல ஒரு சந்தோஷம். கண்டுபட்டோமோன்னு பயமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல 50க்கு 30 மார்க் வாங்கியிருக்கா, 50க்கு 30 வாங்கியிருக்கா, 100க்கு 60 மார்க். ஆக்சுவலா அவ 20க்கு மேல எடுத்ததே கிடையாது. அதுவும் வந்து என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னா, நான் படிச்ச கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து அந்த கொஸ்டின் இந்த வாட்டி வரல மம்மி, பட் நெக்ஸ்ட் டைம் நான் நல்லா ஸ்கோர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி காலைல கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கிறா. நிறைய சேஞ்சஸ் வந்து இந்த 2 நாள்ல நான் அப்சர்வ் பண்ணேன். பட் நேத்தே நான் பார்த்தேன், பட் ரொம்ப எக்ஸைட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். இன்னைக்கு she is like, நான் ஆஃபீஸை விட்டு நான் வந்து 4 மணி ஆனால் அவள் ஸ்கூலுக்கு வந்ததும் விட்டு வந்ததும் நான் ஃபஸ்ட்டு கால் பண்ணேன். என்னம்மா எப்படி இருக்கேன்? ஏன்னா அவளோட டோன்லாம் வந்து ரொம்ப டல்லாக இருக்கு. நான் தான் உங்ககிட்ட லாஸ்ட் டைம் சொன்னேனே, ரொம்ப டல்லாக இருக்கும், மனசே கஷ்டமா இருக்கும், அவளை பற்றியே தான் நினச்சிட்டு இருப்பேன், முருகரை வேண்டிட்டு இருப்பேன், சாமி VarahiAmman மந்திரத்தை சொல்லிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நேற்று வந்து சரி, நேற்று தான் போனேன் ஆக்சுவலாக கரெக்டாக ஸ்கூலுக்கு. அந்த போன வாரத்துக்கு அப்புறம் போவே இல்லை. நேற்று தான் போனா சரி மிஸ் வேற 4 நாள் லீவ் போட்டாங்களே திட்டுவாங்கலாம் பயந்துட்டு இருந்தேன். She was normal. அப்புறம் இன்னைக்கு வந்து உண்மையிலே மனசார சொல்றேன், எனக்கு தெரியல என்ன நடந்துச்சு என்ன அதிசயம்னு. இப்போ நான் வீட்டுக்கு வந்த உடனே உங்களுக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். வந்து ஃபோன்லேயே சொன்னா, அந்த மாதிரி நான் ஒரு ஆக்டிவிட்டியில் ஜாயின் பண்ணியிருக்கேன், மிஸ் என்ன சேர்த்துக்க சொன்னாங்க, I'm excited about that அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு டெஸ்ட் வச்சாங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கேன்னு மிஸ் சொன்னாங்கன்னு சொன்னா. பட் தான் பேப்பர் வந்து காமிச்சா அதுலேயும் வேற இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொன்னா, நான் படிச்ச ஆன்சர்ஸ் வரல மம்மி, பட் நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஸ்கோர் பண்ணிடுவேன் மம்மி அப்படின்னா. என் ஃப்ரெண்டு கிட்ட வேற நான் பெட் கட்டினேன் I score மோர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த வாக்கு கொடுக்கணும், பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னுமே வராகி அன்னை அவங்க பொண்ணு கூடவே இருந்து இன்னும் அதிகப்படியான மார்க் எடுத்து எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக அந்த பாப்பா வரணும், அவங்களுக்கு துணையாக இருக்கணும், இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த பொண்ணு வளரணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி நம்ம சகோதரி ஒருத்தங்க அவங்க வீட்டில் வராகி அன்னைக்கு அலங்காரம் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அனுப்பியிருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. நீங்களே ஜஸ்ட் இப்போ பாருங்கள். இந்த சிஸ்டரோட பதிவு நம்ம நிறைய போட்டிருக்கோம். அவங்களுக்கு வராகி அன்னைக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அலங்காரம் பண்ணுறது தான் வேலையே. அவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருக்காங்க. கிரேப்ஸ் இருக்குது இல்லைங்களா, கிரேப்ஸ், க்ரீன் கிரேப்ஸ் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு கீழே செரி பழத்தாட அப்படியே ஒரு ஸ்கர்ட்டு மாதிரி செம்ம க்யூட்டாக வந்து அலங்காரம் பண்ணி இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த க்யூட்டான ஃப்ரூட் அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்காங்க வராகி அன்னை அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். இன்றைக்கி சொல்ல போகிற இந்த தகவல் வந்துட்டு இதை நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா பங்குனி 1 இன்னைக்கு tamil மாதத்தில் வர முதல் தேதியாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கிலீஷ் மாதத்தில் வர முதல் நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த மெத்தடை நம்ம தொடங்குறதுங்கிறது பல வகையிலும் நமக்கு வெற்றிகளை மட்டுமே கொடுக்குன்ற மாதிரி இதை ஏற்கனவே அனுபவபூர்வமாக செஞ்சவங்க நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 369 இந்த மெத்தடு தாங்க. ஆக்சுவலி இந்த 369 மெத்தடு பற்றி நம்ம வீடியோவில் ஆல்ரெடி நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து ப்ரொசீஜராக கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஒரு மேஜிக் மாதிரி வந்து நடத்தி காமிக்கிற பவர் வந்துட்டு இந்த நம்பருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த நம்பர் என்னங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து டெஸ்லா கோடுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது எதை நினச்சி செய்கிறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இது வந்து சயின்ஸ் ரீதியாக வந்து இதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு எதுவும் ப்ரூஃப் எல்லாம் இருக்கான்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் எதுவும் ப்ரூஃப் இல்லை. பட் அனுபவ ரீதியாக இதை நம்பிக்கையோடு செஞ்சவங்களுக்கு 100% இல்லைங்க, 1000% ரிசல்ட் காமிச்சிருக்குன்ற மாதிரி ஆல்ரெடி அனுபவப்பட்டவங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடு நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இன்றைக்கி நான் சொல்கிறேன். இது வந்துட்டு ஏன் இன்னைக்கு செய்யணும் அப்படின்னா, இன்றைக்கி tamil மாதத்தோட பங்குனி மாதத்தோட முதல் நாள் 1ஆம் தேதி அன்னைக்கு, சரிங்களா? ஏன்னா தமிழில் வர 1ஆம் தேதி இருந்தாலும் பரவாயில்ல, இங்கிலீஷ் மாதத்தில் வர தொடக்க நாள் முதல் தேதி 1ஆம் தேதி அன்னைக்கு. இந்த 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம இந்த டெஸ்லா கோடு மெத்தடை கரெக்டாக ட்ரை பண்ணும்போது அதீத ஆற்றலோட செயல்பட்டு நமக்கு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா அந்த ஒன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியோட அதீத ஆற்றலை கொண்டது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அப்போது இந்த மெத்தடை நம்ம செய்யறதுக்கான கரெக்டான ஒரு நேரமாக இது பார்க்கப்படுதுங்க. இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரை டைம் இருக்குது. இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணணும், சரிங்களா? சப்போஸ் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலும் கூட பரவாயில்லை, அட்லீஸ்ட் நாளைக்கு காலையில் இருந்தாவது இந்த ப்ரொசீஜராக செய்யணும். ஏன்னா நான் ஏன் நாளைக்கு காலையிலக்குள்ளே அப்படின்னு சொல்கிறேன்னா, இதை வந்துட்டு காலையிலையும் செய்யணும், மதியமும் செய்யணும், இரவும் செய்யணும், 3 நேரமும் செய்யணும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, அந்த டைம் மதியமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மதியம் உடனே ட்ரை பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. காலையில் ஒரு நேரம் ஸ்கிப் பண்ணாலும் பரவாயில்ல, மதியம் ராத்திரி தொடங்கிட்டு நாளையிலேருந்து 3 நேரமும் செய்கிற மாதிரி இதை பார்த்துக்கோங்க. ப்ரொசீஜராக இது எப்படி பண்ணணும், என்ன மெத்தடுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன்.
எந்த விஷயம் நீங்கள் நினச்சி பண்ணாலும் கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஆன்சர் இந்த மெத்தட் கொடுத்தே தீருங்க. இப்போ வாங்க அது என்னங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது இந்த மெத்தடை நமக்கு செய்யறதுக்கு ஒரு நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறனால, ஒரு நாள் மட்டும் இல்லை, தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறனால இதுக்கு வந்து ஒரு நோட்டு வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நோட்டு, ஒரு பென்னு, ஒரு ஒயிட் பேப்பர் இருக்க நோட்டு, அதாவது கோடு போடாத ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் பென் கிடச்சா க்ரீன் பென் எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு ரெட்டு ப்ளூ யூஸ் பண்ணலாம். பட் க்ரீன் எடுக்கிறது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயங்க. இப்போது இதை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த நம்பரை நீங்கள் பார்த்துருப்பீங்க 369. இந்த டெஸ்லா கூட ஆக்சுவலாக அப்படியே நம்ம யூஸ் பண்ணணும். இதை அப்படியே யூஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம கேட்குற விஷயம் நடக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து செய்யும் போது அதோட பவர் என்னங்கிறது நமக்கு காமிச்சு கொடுக்கும். திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாளில் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி மெத்தடெல்லாம் நம்ம பண்ணும்போது, இந்த கோடு யூஸ் பண்ணி பண்ணுறது, ஸ்விட்ச் வேர்டு யூஸ் பண்ணி பண்ணுற மெத்தடெல்லாம் கண்டினியூ பண்ணும்போது அதோட பவர் என்னங்கிறது நமக்கு காமிக்கும். இப்போது இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் காலையில் நேரமாக இருந்துச்சுன்னா, இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை எழுதி காமிக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். இப்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு 1,00,000 பணம் எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு நான் எழுதிட்டு 369 எழுதியிருக்கேன். ஏன் வந்து இப்படி நான் எழுதியிருக்கேன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்காது, பட் அது கிடைச்சிருச்சுன்னு நினச்சி நீங்கள் யூனிவர்ஸ்க்கு வந்து நன்றிகள் சொல்லணும். அந்த மாதிரி தான். ஏன்னா இப்போ law of attraction method, universe method, இந்த டெஸ்லா கோடு மெத்தட், ஸ்விட்ச் வேர்டு, இந்த மாதிரி முறைகள் நம்ம எது செஞ்சாலுமே அந்த விஷயம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலைமையோட அந்த சந்தோஷத்தோட நம்ம பண்ணும்போது அதை அப்படியே நடத்தியும் காமிக்குமாங்க இந்த டெஸ்லா கோட் மெத்தட். ஸோ இப்போ வந்துட்டு நான் ஏற்கனவே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சி நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது நல்லபடியாக என் கல்யாணம் முடிச்சு தந்ததற்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி டெஸ்லா கோட் அந்த நம்பரை யூஸ் பண்ணணும். 369 இப்படி பிக்சரில் இப்போ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். காலைன்னு போட்டு 3 வாட்டி நம்ம எழுதணும், சரிங்களா? 369 ஃபர்ஸ்ட் நம்பர் 3, அதனால் 3 வாட்டி அந்த ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி 3 வாட்டி எழுதணும். இதை ஜஸ்ட்டு 3 வாட்டி எழுதி வச்சா மட்டும் போதும். மனசார அந்த சந்தோஷத்தை ஃபீல் பண்ணிகிட்டே நீங்கள் எழுதணும். எந்த விஷயம் வேணும்னு நினச்சி எழுதுறீங்களோ அந்த சந்தோஷத்தை ஃபீல் பண்ணிகிட்டே இதை நம்ம 3 வாட்டி எழுதி வச்சாச்சு. இப்போ மதியம் நீங்கள் எழுதணும், சரிங்களா? இதை நீங்கள் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எந்த ரூலுமே இல்லாமல் எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து நீங்கள் செய்யலாம். ஆஃபீஸில் இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போ ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு, மதியம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எத்தனை வாட்டி எழுதணும்னா செகண்ட் நம்பர் 3 6ங்க. அந்த 6 வாட்டி திருப்பி அதே விஷயத்தை மறுபடியும் நீங்கள் கண்டினியூ பண்ணணும். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்களே, மறுபடியும் 1 2 3 போட்டு 6 வாட்டி அதே விஷயத்தை திருப்பி எழுதியிருக்கேன். சில பேருக்கு டவுட் வரும், 3 வாட்டி எழுதிட்டப்ப அது கீழே 4 5 6 அப்படி கண்டினியூ பண்ணணுமான்னு. அப்படி பண்ணக்கூடாது. மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு 6 முறை இந்த நம்பரை மதிய நேரத்தில் எழுதணும். மதியமாக இருந்தால் 6 முறை, காலையில் 3 வாட்டி. கடைசியாக இருக்க நம்பர் 9. இப்போ பாருங்கள், இரவுன்னு போட்டு மறுபடியும் 9 முறை, மறுபடியும் 1 2 3 போட்டு மறுபடியும் 9 முறை அதே விஷயத்தை எழுதி 369 நம்ம எழுதியிருக்கோம். ஸோ சேம் விஷயத்தை காலையில் ஒரு வாட்டி, மதியம் ஒரு வாட்டி, 3 வாட்டி நம்ம பண்ணணும், ராத்திரி ஒரு வாட்டின்னு.
காலையில் 3 வாட்டி, மதியம் 6 வாட்டி, ராத்திரி 9 முறை. இப்படி வந்து நம்ம பண்ணுறனால தான் ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுதுங்கன்னு நான் சொல்கிறேன். இப்படி நீங்கள் டெய்லியும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? இப்போ நீங்கள் பர்டிகுலராக இவ்வளோ நாளைக்குள்ளே நடக்கணும்னு ஏதாவது ஒரு விஷயத்தை கணக்கு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு 5 டேஸ் நான் அதை பண்ண போகிறேன், இல்லை ஒரு 7 டேஸ் பண்ண போகிறேன், 9 டேஸ். சில பேர்லாம் 1 மந்த்து தொடர்ந்து பண்ணுவாங்க. அந்த மந்த்து தான் அவங்க டார்கெட்டே. 1ஆம் தேதி இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், இந்த மாதம் முடியறக்குள்ளே எனக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? ஸோ அப்படி நினச்சி பண்ணுறவங்க இருப்பாங்க. உங்களால் எத்தனை நாள் கண்டினியூ பண்ண முடியுமோ அத்தனை நாள் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். பட் நீங்கள் எவ்வளோ நாள் நினைக்கிறீங்களோ அதற்கு முன்னாடியே இது ரிசல்ட்டை காமிச்சு கொடுத்துரும். மனசில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள் உங்களுக்கான நாள் எதுன்னு, கண்டிப்பாக அதை அப்படியே காமிச்சு கொடுக்குங்க. இப்படி தான் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும். இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக அதற்குண்டான ரிசல்ட்டுங்கிறது கிடைக்குங்க. அந்த மாதிரியான ஒரு மெத்தடு தான் இது. அவசியம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இன்றைக்கி நாள் 1ஆம் தேதின்ற நாள் தான், மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.